ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அந்த நேற்று நைட்டு படுக்கும்போது என்ன யோசிச்சுட்டு படுத்தேன்னு தெரியுமா? காலையில் அரிசியை வந்து க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சுட்டுன்னு படுத்தேனா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 3 நாளைக்கு மழை இருக்கும் அப்படின்னு நியூஸில் சொன்னாங்களாம். நான் நியூஸ் பார்க்கல, பக்கத்தில் இருக்க அந்த அக்கா தான் பார்த்தாங்களாம். அவிய சொன்னாங்களாம், சரி மழை கிழ வந்துட்டுனா அதுக்கப்புறம் அரிசியை கழுவி காய வைக்க முடியாது பற்றியில, மழை நின்னதுக்கப்புறமும் நமக்கு அந்த கூலிங் இருக்குமா, அதனால் என்ன செய்யணும், இன்றைக்கே கழுவி காய வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லா சளி பிடிச்சிக்கிட்டு. ஆனாலும் என்ன பண்ண, நம்ம நினச்சி நம்ம ஒரு முடிவு எடுத்தால் நம்ம பேச்சை நம்மளே கேட்க மாட்டோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த என் பேச்சை நானே கேட்கல. வெயிலும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா கொஞ்சம் மழைக்கு இதாக இருந்துச்சுடா, இருந்தாலும் நம்ம கழுவி காய வைக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தாக்க பார்த்தீங்கன்னா மண்ணுனா மண், செம மண் பார்த்துக்கிடுங்க. நல்லா எப்படி வெயில் அடிக்க பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருந்தாலும் அந்த வெயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம் பார்த்தா எனக்கு பளிச்சுன்னு வெயில் அடிக்க, ஆனால் நான் எங்கே கேமரா வச்சாலும் இருட்டாக தான் வீடியோ விழுது பார்த்துக்கிடுங்க. கழுவி காயணும் சரியான களிமண். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சது பற்றில, அப்போ வந்து அரிசி வந்து நனைஞ்சு போச்சாம். அவிய ரேஷன் கடையில் அந்த அக்கா சொன்னாங்க, சரியான களிமண், பெரிய பெரிய களிமண்ணாக கிடந்ததா எல்லாத்தையும் பெருக்கினேன். பெடச்சி பார்த்தா நமக்கு சின்ன பிள்ளையில பெடைக்க சொல்லித் தரல பற்றியில, அதனால் பெடைக்கிறதுக்கு வரல, சிந்தி சிந்தி போச்சு. சரி இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒன்று ஒன்றா பெறக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கிடுங்க. மண்ணெல்லாம் பெரக்கி, இது பெரக்கினா அப்படிலாம் அரைக்கவே முடியாது, கழுவி காய வச்சா தான் அரைக்க முடியும். கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சவதி கலரில் இருந்துச்சா. சளி வேறு கொஞ்சம் பிடிச்சி போச்சு. சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம கழுவி காய வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோமா, அதோட வேலையோட வேலையாக முடிச்சிருவோம். வெயில் ஒவ்வொரு தரம் உச்சியில் அடிக்கி, ஒவ்வொரு தரம் பார்த்தீங்கன்னா அப்படியே மங்கின வெயிலாக அடிக்கி. எங்கே காயுமோ காயாதோன்னு பார்த்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் காய ஆரம்பிச்சு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிச்சதில்ல அப்பப்போ அதிலே கொஞ்சம் காய வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா 1 மணி நேரம் காய வைக்க வேண்டிய அரிசி நான் இன்றைக்கி எத்தனை மணி நேரம், 4 மணி நேரத்துக்கிட்ட காய வச்சுருக்கேன். காலையில் 11 மணிக்கு போட்டது 3:30க்கு தான் எடுத்தேன் பார்த்துக்கணுங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் காஞ்சிருக்கு. வெயில் வந்து அடிக்கும்போது நல்லா சுல்லுன்னு அடிக்கி, அதுக்கப்புறம் மங்கி போயிருந்தா வெயிலே இல்லை. இருந்தாலும் நம்ம கழுவி காய வைக்கணும்னு சொல்லிட்டு காய வச்சாச்சு. ஏன்னா அரிசி மாவு கிடந்துச்சுன்னா ஏதாவது உருண்டை கொழக்கட்டைன்னு பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுத்துக்கலாம் பார்த்தியலா, அதனால தான். ஏன்னா வேறு பண்டத்தை என்னத்தை போட்டு வாங்க, அரிசி மாவு கடையில் வாங்கினோம்னா அரை கிலோ 30 ரூபாங்க. இது ரேஷன் கடையில் ஃப்ரீயாக தராங்களா, நம்ம அரைக்க துட்டு மட்டும்தானே. அதனால் கழுவி காய போனால் அதுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நேரத்தை இதில் தான் செலவிட்ருக்கேன். ஏன்னா க்ளீன் பண்ண ரொம்ப நேரம் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா மண்ணுனா மண் அப்படியே ஒரு மண், மண் கலரில் என்ன கலரில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருந்த அரிசியை வெள்ளை கலராக மாற்றிருக்கலாம். அப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அதோட மாவு அரைக்கிறதுக்கும் ஊற வச்சுட்டேன்னா திடீர்னு கரண்டு கிரண்டு போயிடக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையை போய் சுட்டுக்கிட்டேன். அந்த அடுப்பு எல்லாத்தையும் இறக்கி வச்ச அப்புறம் அந்த இரும்பு சூடாக இருந்திருக்குமா, அந்த சூடான இரும்பு தெரியாமல் போய் கையை கொண்டு வச்சு கையை வேறு பொத்துட்டு, கையை பொத்துட்டு சளி பிடிச்சிருக்கு. என்னாலும் என்ன செய்ய, என்ன மாவு வேறு ஊற வச்சுட்டோம், அரைச்சி தான் ஆகணுன்ட்டு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த காப்பி தூள் பார்த்தீங்களா, காப்பி தூள் வந்து நான் வந்து பாட்டில் வாங்க மாட்டேன். பாட்டில் வாங்கினாக்கா என்ன செய்யுதுன்னா கட்டி கட்டியாக பிடிச்சி வேஸ்ட்டாக போயிடுது ஒன்று. அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அதுதான் வில கம்மி பார்த்துக்கிடுங்க. ஒரு பாக்கெட் எடுத்தால் 2 நாளைக்கு வச்சுக்கிடுவேனா, அதனால் இதையே வாங்கிட்டேன். இதையும் நம்ம உடச்சி எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் அர்ஜென்ட்டாக காப்பி போடும்போது உதவும்.